ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு படாத பாடு படுறவங்க தான் ஏராளம். பல பேர் பொழப்பு இப்படி இருக்கான்னு சினிமா பட பாணியில இரண்டு பெண்களை காதலித்து ஒரே மேடையில் இரண்டு காதலிகளையும் திருமணம் செய்து கொண்டு பல பேர் வயிறு எரிய வச்சிருக்காரு ஒருத்தர். தெலுங்கானா மாநிலத்தில் பி மாசிதாபாத் மாவட்டம் கும்னூர் கிராமத்தை சேர்ந்த சூர்யாதேவுக்கு வயசு இருபத்தைந்து தான். ராஜ்கோண்ட் என்ற பழங்குடியினத்தை சேர்ந்த சூர்யாதேவ் ஹைதராபாத்தில் சினிமா சம்பந்தப்பட்ட தொழிலில் முதலில் வேலை பார்த்து வந்தார். அப்போது அவர் பக்கத்து ஊரை சேர்ந்த கனகலால் தேவி என்ற பெண்ணை காதலித்தார். காதலர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்கள் காதலை வளர்த்து வந்தனர். ஆனால் இதில் யார் கண்பட்டதோ காதலர்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தனர். ஒருவரை ஒருவர் சந்திக்காத நாட்கள் தொடர்ந்தன. இந்த நேரத்தில்தான் இளைஞர் சூர்யாதேவின் பார்வை ஜல்கா தேவி என்ற மற்றொரு பெண் மீது விழுந்தது. சூர்யாதேவின் காதல் வலையில் ஜல்கா தேவியும் சிக்கினார். இருவரும் காதலிக்க தொடங்கினார்கள். புதிய காதலால் சூர்யாதேவுக்கு உற்சாகம் பொங்கி வழிந்தது. இந்த சமயத்தில்தான் திடீர் திருப்பமாக முதல் காதலியான கனகலால் தேவியும் சூர்யாதேவை தேடி வந்து தனது காதலை புதுப்பித்துக் கொண்டார். ஒரு கட்டத்தில் சூர்யாதேவின் இந்த இரட்டை காதல் இரு பெண்களுக்குமே தெரிய வந்தது. கடும் எதிர்ப்பு தெரிவித்த அவர்கள் சூர்யாதேவிடம் சண்டையிட்டனர். இரண்டு பெண்களையும் சமாதானப்படுத்திய சூர்யாதேவ் சொக்க வைக்கும் காதல் மொழிகளால் அவர்களை சமாதானம் செய்தார். இதில் மயங்கிய இளம் பெண்கள் இருவரும் காதலன் மீதான அதீத பாசத்தில் அவரையே திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டனர். இதற்கு முதலில் எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோர் பின்னர் இந்த முக்கோண காதலுக்கு முழு மனதோடு பச்சை கொடி காட்டினர். அப்புறம் என்ன, மணமகன் சூர்யாதேவ், மணமகள்கள் கனகாலால் தேவி மற்றும் ஜல்கா தேவி ஆகியோரின் பெயர்களுடன் திருமண அழைப்பிதழை அச்சிட்டு அனைவருக்கும் அனுப்பினார்கள். திருமண நாளும் வந்தது. இரு காதலிகளில் வலப்புறமாக ஒருவரும் இடப்புறமாக ஒருவரும் நடுவில் சூர்யாதேவும் நிற்கும் புகைப்படங்களுடனான பேனர்கள் வைக்கப்பட்டு திருமண விழா களை கட்டியது. ஒரே மேடையில் கனகலால் தேவி மற்றும் ஜல்கா தேவி இருவரின் கழுத்தில் தாலி கட்டினார் சூர்யாதேவ். சடங்குகளும் குறைவில்லாமல் நடைபெற்றன. இந்த காட்சிகள் அனைத்தும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டது. இரு காதலிகளை சூர்யாதேவ் மணந்த திருமண விழா வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனை பார்த்த திருமணத்துக்கு பெண் அமையாமல் காத்திருக்கும் இளைஞர்கள் அதிர்ஷ்டக்காரன் என்றும் வாழறாம்பா என்றும் புகைக்கிறார்கள். ஆனாலும் மனதுக்குள் அவர்கள் சூர்யாதேவுக்கு வாழ்த்துக்களை கூறி அந்த வீடியோவை மீண்டும் மீண்டும் பார்த்து வருகின்றனர்.